அனைவருக்கும் வணக்கம் இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு அறிவியல் பத்தியும் சொல்லும்போது நான் கொஞ்சம் யோசிச்சேன் எனக்கு இதில் என்ன பங்களிப்பு தான் எப்படி பேசுறது என்னென்னு சார் வந்து சினிமா ஓட்டியே நீங்க பேசலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை அப்படின்னாரு ஏன்னா சார் வெங்கடேஸ்வரன் சார்ல வந்து நான் வந்து ரொம்ப உயர்ந்து பார்க்குற ஒரு ஆளுமை ஏன்னா நான் ஒரு முழுக்க தமிழ் மாணவன் அப்ப எனக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்து இருந்து அறிவியல் விஷயங்களையும் புது புது கண்டுபிடிப்புகளையும் அல்லது அது குறிப்பிட்ட செயல்பாடுகளையும் தமிழில் விளக்கி சொல்லக்கூடியவங்க யாருமே பெருசா இல்லை அப்போ சார் வந்து இப்போ இப்போ சம காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த கொரோனா காலத்துலேயும் கூட அல்லது விண்வெளியில் இப்போ நம்ம சேட்டலைட் லான்ச் பண்ணும்போது சரி நான் பொதுவாக என்னன்னா இந்த விஷயங்களை கூட கூடுறவங்களுக்கு நான் ஏதோ ஆராய்ச்சி மாதிரி சொல்லுவேன் நான் ஸ்கூல்லிருந்தே அதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் சார் சொல்லும் போது அதெல்லாம் அந்த கருத்துக்கள்லாம் அவ்வளவு அழகா புரியும் அதன வந்து படம் போட்டு விளக்கி சொல்லும் போது கூட நான் சொல்றேன் கூட இருக்கக்கூடிய சினிமாவில் இருக்கக்கூடிய ஆச்சரியமா தான் கேட்பாங்க அந்த இப்போ இப்ப ஒரு இப்ப கொண்டே நம்ம நிலைநிறுத்தின அந்த ஒரு சேட்டலைட் வந்து சூரியனை கூட அதாவது பூமி மாதிரி சுத்தல பூமியோட சேர்ந்து சூரியனை போது அவங்களுக்கு அது புரியல இப்ப ஜேம்ஸ் டெலஸ்கோப் எப்படி எங்குது இதை நான் உட்காந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல உட்காந்து சொல்லிக்கிட்டு இருப்பேன் சயின்டிஸ்ட் மாதிரி ஒரு அப்படிதான் பிகேவருக்கு சொல்லும்போது அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது நிறைய விஷயங்கள் தெரியாது பொதுவாக எனக்கு இது ரொம்ப பிடித்தமா இருக்கும் இதுகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு இப்ப நானே ஆகுது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு மொழி தடை பொழுது தமிழ்ல நிறைய பேர் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நிறைய நேரங்கள்ல நினைச்சிருக்கேன் நிறைய அறிவியல் கட்டுரைகள் ஆங்கிலத்துல நிறைய வருது நான் படிக்கிறேன் அதெல்லாம் இன்னும் தமிழ்ல நிறைய பேத்துக்கு கொண்டு சேர்த்தலாம் இப்ப நிறைய ஆங்கில வழிகள் படிக்கிறதுனால நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க பட் இருந்தாலும் இன்னும் இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தணுங்கிற இடத்துல ஒரு சின்ன இது இருக்கு அது அது இன்னும் நிறைய செய்யலாம் நான் படிக்கும்போது இந்த ஏன் இதற்கு எப்படின்னு ஒரு புக் வந்து அப்போ ரொம்ப ஃபேமஸா இருக்கும் சுஜாதா சார் எழுதுனது நான் ஸ்கூல் டைம்லாம் அதை உட்காந்து முழுக்க படிச்சுக்கிட்டு ஒன்னு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் விஷயங்களை வந்து வகுப்பறையில் உட்காந்து என்னுடைய கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லும்போது ஆச்சரியமாக ஆச்சரியமா கேட்பாங்க எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த டைம்ல என்ன ஏன் பண்ணுங்க எனக்கு சுருக்கமாக எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை நான் படிச்சுட்டு போய் சொல்றவன் தான் பட் அது மூலமா எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்றதுக்கும் தொடர்ந்து தேடுதலில் இருக்க இருந்தேன் நிறைய விஷயங்களை அப்படி தான் நான் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் ஸோ ஒரு விஷயத்த ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு விஷயத்த எப்படி எளிமையா சொல்றதுன்னா ஏன்னா அறிவியலில் விலக்கி சொல்றதுக்கும் ஆதாரபூர்வமாக சொல்றதுக்கும் அத்தனை விதமான திகைகள் இருக்கும்போது ஏன் அதை விலக்கி சொல்ல முடியாது பட் ஆனால் இங்கே நம்ம இப்போ பார்த்தா வெளிநாடுகள் திரைப்படங்களில் எடுத்துக்கிட்டா இப்போ குறிக்கும் அவருடைய ஸ்பேஸ் ஒடிசி ஆகட்டும் இல்ல ஸ்டார் ட்ரெஸ் ஸ்டார் வார்ஸ் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வந்து ரொம்ப காலம் முன்னாடியே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் கூட டச் ஸ்க்ரீனு இப்போ இருக்க ஸ்மார்ட் வாட்சஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க அப்போவே சும்மா கற்பனையாக ஒரு நாளைக்கு ஃபியூச்சர்ல இப்படிலாம் வரலான்னு ஒன்று எடுத்திருக்காங்க அதெல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு இப்ப அந்த படங்கள் பார்க்கல கூட நமக்கு அவ்வளவு நெருக்கமா இருக்கும் அவங்க எப்படின்னா ஃபியூச்சரிஸ்டிக்காவே ஒரு புனைவாக அதை எல்லாம் திங்க் பண்ணியிருக்காங்க ஸோ சேம் டைம் நம்ம அப்படியே இங்க திரும்பி பார்த்தோம்னா நிரூபிக்கப்பட்ட விஷயங்களையே இங்க வந்து போராட வேண்டியதா இருக்குது பாம்பு வேஸ்ட வாயில கடிச்சு உறிஞ்சி தூக்குற மாதிரியும் வலிக்கு வந்தால் இன்னும் இரும்பு கையில கொடுக்கற மாதிரியும் இன்னும் திருவெல்லா இருமையில சேட்டலைட் தான் போதுங்கிற மாதிரி விஷயத்த சார்லாம் நிறைய விஷயங்களை சொல்லுவார் அப்படி கிடையாது அது இது இப்ப நம்ம என்னன்னா இருக்கக்கூடிய ப்ரூவன் செய்யப்பட்ட அறிவியலையே வந்து இல்ல தப்பா புரிஞ்சுக்காது இதுதான் சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது அப்ப இன்னும் முன்னோக்கி இன்னும் கற்பனையாக இன்னும் படைப்ப அதாவது ஒரு ஒரு கற்பனை அளவில் கூட சொல்கிறேன் ஃபியூச்சரிஸ்டிக் திங்கிங்கெல்லாம் இங்கே வரதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கு நிறைய புனைவு எழுத்தாளர்கள் அறிவியல் சார்ந்து எழுத்தாளர்கள் இன்னும் நிறையா தேவை இருக்கு திரைத்துறைக்கும் நிறைய தேவை இருக்குது வேறு வேறு படைப்புகள்லையும் நிறையா தேவை இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படியானவங்க அப்படியானவங்களோட இப்போ நான் ஒரு சிலரை நான் சந்திக்கிறேன் பேசுகிறேன் அவங்களோட வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன் நிறையா பட் அது அந்த இடம் வந்து ஒரு இடம் இன்னுமே தமிழுக்கு தேவை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் இப்போது அறிவியல் கண்டுபிடிப்புகளோ அல்லது ஒரு தேரி இதுவான வரைக்கும் நம்பப்பட்டு வந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இங்க மறுக்கல அதை தரவுகளோட மெய்ப்பிக்கும் போது வெளிநாட்டிலேயோ ஒரு மற்ற இடங்களிலே ஏற்றுக்கிற மாதிரி இங்க நம்ம உடனடியாக நம்ப மாட்டுறாங்க நிறைய சூடோ சயின்ஸ் நம்புற அளவுக்கு ப்ரூவ்னா ஒன்று சொல்லிட்டேன்னா உடனே இப்போ சொல்றேன் இப்ப கூட இருக்க வந்துட்டு இல்லைப்பா திருநெல்வேலி மேல சேட்டரைட் நிக்காதுன்னு நான் சில இதெல்லாம் எடுத்து காமிச்சேன்னா என் மேலே கோவப்படுறான் இல்ல நீ வேணும்னு சொல்ற அப்படின்னு இப்போ என்ன அறிவியலையே இங்கே வந்து தான் நம்ம திருப்பி நம்ம மேல நினைக்கிற அளவுக்கு தான் இங்க இன்னுமே நம்பிக்கைகள் வந்து எப்படி இருக்குன்னா இன்னும் ஆழமா நமக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஒரு சதி திட்டம் இயங்கிட்டு இருக்கிற மாதிரியும் ப்ரூவனாக இருக்கக்கூடியதை வந்து நம்புற போக்கு வந்து பொதுவா பொதுவா இல்லாத ஒரு தன்மையை வந்து பார்க்குறோம் ஸோ சினிமா மாதிரியான விஷயங்களும் எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த அறிவிகளையோ மற்ற விஷயங்களையோ ஈஸியா சேர்க்கக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு ஒரு மீடியம் ஸோ சினிமால இன்னுமே கூட நிறைய அறிவியல் விஷயங்களை அல்லது நிரூபிக்கப்பட்ட தரவுகளை வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லப்பட வேண்டிய தேவை இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா இன்னும் முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம் நம்ம அப்படி உண்மைக்கு மாறாகோ அல்லது வந்து ரொம்ப இதுவாக அமைச்சா ஈஸியாக இப்போல்லாம் வந்து அதை எடுத்து எடுத்து போட்டு சொ எழுத எழுதக்கூடிய இடத்துல இருக்குது அது உண்மை இல்லைங்கிற இடத்துல ஆனால் கூட ஒரு புனைவு அப்படிங்கிற இடத்துல நம்ம இருக்கிற சுதந்திரத்தில் நிறைய விஷயங்கள் இன்னமும் காட்ட காட்டதான் படுது அந்த இடத்துலையும் நான் வந்து ஒரு ஒரு சினிமா இதுலேருந்து நான் யோசிக்கிறேன் இப்போ இப்போ சுஜாதா சார் அவர் வந்து அவர் எழுதும் எழுதும்போதே வீட்டுக்கே அலுவலகமெல்லாம் வந்துடும் வீட்டிலேயே உட்காந்து வேலை செய்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்லாம் அப்போ எழுதிருப்பாரு இன்றைக்கெல்லாம் ஒர்க் ஃப்ரம் அது எல்லாமே இன்னைக்கு நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்குது நான் எதிரும் எது எதிர்பார்க்குறது என்னென்னா நிறையா வந்து ஒரு அறிவியல் புனை எழுத்தாளர்கள் தேவை இருக்குது நிறைய பேர் வந்து அது சார்ந்த இயங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் நான் வைக்கிறேன் சினிமா அப்படிங்கிற ஒரு மீடியம் குள்ள இப்ப சயின்ஸ் சயின்ஸ் கொடுத்த ஒரு தான் சினிமா தான் சினிமா ஸோ அதனால தான் நான் நானும் இங்கே வந்து நிற்க முடியுது ஸோ அனுதினமும் இந்த ஒரு அறிவியலுடைய வளர்ச்சி எல்லா துறைகளிலையும் வந்து வியக்கிற அளவுக்கு வளர்ந்துகிட்டே வர மாதிரிதான் சினிமாலயம் தொடர்ந்து அறிவியல் கண்டுபிடிப்புகளும் சரி சரி திரைத்துறை சார்ந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளும் தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டே இருக்கு அந்த பழகம் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம் அதுபோல மக்களும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க எல்லா பலனையும் அனுபவிக்கிறாங்க அவங்க கையில் இருக்கிற போன்ல இருந்து நேவிகேஷன்ல இருந்து அவங்க வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க ஆனால் பாத்தீங்கன்னா டக்குன்னு முன்னோர்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க நான் வந்து இதை இதை நம்ம நிறைய நேரம் எல்லார்கிட்டையும் ரொம்ப பேசி பேசி டயர்ட் டயர்டாயிடுது நல்லா பார்த்து அறிவாளியா இருக்காரு கூட உட்காந்து பேசும்போது இப்பல்லாம் என்னப்பா அன்னைக்கெல்லாம் அப்படி அப்படிங்கும் போது இல்லை நம்ம இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க நம்ம நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேங்க அப்படிங்க இல்லை இல்லை அன்னைக்கெல்லாம் அப்படி கட்டினாங்க இப்படி கெட்டனாங்க போது ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்களுக்கு சொல்லு சொல்லும் போது நான் திரும்ப என்ன ஆகுதுன்னா அதை ஏத்துக்க முடிய மாட்டேன் அவங்களால இல்லையா வேணே சொல்றான் முன்னோர்கள் தான் நல்லா இருந்தாங்க நம்ம நல்லா இல்ல அப்ப நான் உதாரணத்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லுவேன் இன்னைக்கு நாம மக்கள் பயன்பாட்டுக்கு எவ்வளவு அறிவியல் கண்டுபிடிப்பு கிடைக்கப்பட்டிருக்கு நான் உதாரணத்துக்கு சொல்லுவேன் நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறித்து போன மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் ஆண்டவங்க கூட பூமியினுடைய வெளியிலிருந்து விண்வெளியிலிருந்து ஒரு தோற்றத்தை அவங்க பார்த்ததே இல்லை ஆனா இன்னைக்கு நம்ம அதை பார்க்குறோம்ல நம்ம விமானத்துல ஒரு பயணம் போறோம் எவ்வளவு அதிநவீன வசதிகளை கண்டுபிடிக்கிறோம் ஒரு வழினா கூட ஸ்கேன் பண்ணி என்னன்னு பாக்குறோம் பள்ளி வழியில சேர்த்து போன மன்னர்களா இருந்திருப்பாங்க தானே அப்படின்லாம் சொல்லி நிறைய நேரம் அதை பத்தி எல்லாம் பேசுவேன் சொல்லுவேன் ஆனா இருந்தாலும் திரும்பி இன்னொரு இடத்துல இன்னொருத்தர் முன்னோர்கள் ரொம்ப நல்லா இருந்தாங்க நம்ம நல்லா இல்ல நமக்கு என்ன இருக்கு ஒண்ணுமே இல்ல எல்லாத்தையும் நம்ம வந்து அழிஞ்சிட்டோம் இப்படி இந்த போக்கு வந்து இங்கதான் நம்ம தான் நிறைய இருக்கா அப்படின்னு எனக்கும் தெரியல சோ இன்னுமே கூட நம்ம என்னெல்லாம் வளர்ச்சிகள் அனுபவிச்சுக்கிட்டோம் எந்த எத்தகைய கண்டுபிடிப்புகள் நமக்கு எல்லாம் பயன்றிந்துட்டு நம்ம வாழ்க்கை மூலமா எல்லா துறைகளும் எப்படி முன்னேறி போய்கிட்டு இருக்குங்கிறதையே கூட எப்பவுமே இது பயன்படுத்துறவங்களுக்கு தெரியாது தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு சொல்ற மாதிரி பயன்படுத்துறவங்க எப்பவுமே எல்லா காலத்திலயும் நல்லா இல்ல இது முன்னாடி இருந்தவங்க நல்லா கட்காலத்துல நல்லா மாதிரியான ஒரு போக்குகள் இருந்துகிட்டுதான் இருக்கு இனி வரும் காலங்கள் நிறைய அதெல்லாம் நம்ம நிறைய கூட இருக்கிறவங்களுக்கும் பயன்படுத்துறவங்களுக்கே ஞாபகம் ஊட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு இது இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சோ இன்னைக்கு சினிமா இன்னைக்கு வளர்ந்துருக்கு இந்த சூழல்ல நான் சினிமால இயங்கிக்கிட்டு இருக்கேன் இனி வெறும் காலத்துல சினிமா எவ் எத்தனை ஒரு வடிவத்தை எடுக்கும் அது எந்த விதமாக இருக்கும் அது அது இன்னும் ஆனால் என்ன வந்தாலும் மக்களை மகிழ்க்கக்கூடிய இடத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு பட் அதனுடைய வடிவம் மாற்றம் இப்போ வரைக்கும் வந்திருக்க மாதிரி இன்னும் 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 வேற வேற ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன் எல்லா துறைகள்லேயும் அறிவியலுடைய வளர்ச்சியை வந்து அனுதினமும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அந்த வகையில் எனக்கு அறிவியலுடைய வளர்ச்சிகளை பார்க்கறதோ இங்கே வந்து பேசக்கூடியவங்கிட்டருந்து நான் ஏதாவது ஒரு நிறைய விஷயங்களை எடுத்துக்க முடியுமா பகிர்ந்துக்க முடியுமாங்கிற ஒரு பெரிய ஒரு நோக்கத்தில் தான் நான் வந்திருந்தேன் அந்த வகையில் அவங்க பேசக்கூடியதெல்லாம் ரொம்ப எனக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கும் போய் தேவைப்படுற ஒரு கருத்துக்களா இருக்குது எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள்